அனைவருக்கும் வணக்கம். தினம் ஒரு திருக்குறள். பொருட்பால் குடியியல். அதிகாரம் நூற்று நான்கு, உழவு. குறள் எண் ஆயிரத்து நாற்பது. இலம் என்று அசைஇ இருப்பாரைக் காணின் நிலம் என்னும் நல்லாள் நகும். இலம் என்று அசைஇ இருப்பாரைக் காணின் நிலம் என்னும் நல்லாள் நகும். நாங்கள் வறுமையுடையவர்கள் என்று சொல்லி சோம்பி இருப்பவர்களைக் கண்டால் நிலமகளாகிய நல்லாள் தன்னுள்ளே சிரிப்பாள். நாங்கள் வறுமை உடையவர்கள் என்று சொல்லி சோம்பி இருப்பவர்களைக் கண்டால் நிலமகளாகிய நல்லாள் தன்னுள்ளே சிரிப்பாள். குறள் வழி நடப்போம், வாழ்வின் உன்னத நிலையை அடைவோம். நன்றி, வணக்கம்.